Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெந்தயம் வச்சு ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். சாதத்தோட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. எப்போவுமே சாம்பார் கார குழம்பு நம்ம செஞ்சு போர் அடிச்சிருந்துச்சுன்னா ஒரு டைம் வெந்தயத்தை அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக அதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெந்தயம் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். வெந்தயம் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் கருகிடக்கூடாது, வெந்தயம் லைட்டாக செவந்தால் போதும். கருகிருச்சுன்னா கசப்பு தன்மை வந்து அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். வெந்தயம் இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 பல் பூண்டு எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லை முழு பூண்டாகவும் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டு நல்லா சுருங்க இந்த எண்ணெயில் வதங்கி வரணுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி நல்லா தோல் சுருங்க வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே வெங்காயம் வதங்குறதுக்காக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா தோல் சுருங்க கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். இது வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் விழுதாக அரைச்சும் சேர்க்கலாம், இல்லை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளியை விழுதாக அரைச்சி சேர்க்கும் போது அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வரும். நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு திக்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த தக்காளி விழுது சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சேர்த்துன இந்த தக்காளி விழுது நல்லா பச்சை வாசனை போகிற கொதிச்சு மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி விழுது கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான பொடியை நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம்.
அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்குறாங்க. கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஏற்கனவே நம்ம குழம்பு தாளிக்கும் போது 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சேர்த்துன சீரகம், மிளகு, அரிசி, வெந்தயம் எல்லாம் செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், எல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா செவக்க வறுக்கணும், கருகிடக்கூடாது. கருகிச்சுன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொரிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொர கொரன்லாம் இல்லாமல் அந்த வெந்தயமாகட்டும் சீரகம் மிளகாகட்டும் நல்லா அப்படியே மைய பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பொடி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இந்த குழம்பு எப்போ வேணாலும் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொதிச்சு மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூட காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம குருமிளகு வறுத்து சேர்த்துருக்கோம், ஆனால் மிளகாய்த்தூள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நான் இது கூட நம்ம வறுத்து அரைச்சி பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துருக்கேங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிருச்சு. இப்போ அடுத்ததான் திரும்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைச்ச பொடியிலேருந்து சேர்த்துருக்குறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற தக்காளி வெங்காயத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்தனோம்னா போதும். இந்த பொடியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா 2-3 மாதம் கெட்டு போகாது. இந்த குழம்பு செய்யும்போது டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக சேர்த்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடியெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. மேலே அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு டைம் லைட்டாக பரட்டி விட்டுட்டு இது கூட பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். புளி நல்லா திக்கானதாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் கொஞ்சம் திக்கான புளி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சரிசி வறுத்து அரைச்சிருக்கிறோம், அதனால் கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும். குழம்பு உங்களுக்கு ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொதிச்சு வரும்போது நமக்கு திக்னஸ் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா திரும்பி ஒரு டைம் நல்லா கலந்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெய் அப்படியே மேலே பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு வந்து தளத்துலன்னு சூப்பரான சுவையான vendhaya kulambu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லியில் தூவி இறக்கிட்டிங்கன்னா இட்லி தோசை கூட சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.